இரவோடு இரவாக டெல்லி சென்று வந்த கையோடு அமைச்சர் senthil balaji எடுத்த அதிரடி முடிவு. அமைச்சர் senthil balaji தொடர்புடைய tasmac அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. ரூபாய் 1000 கோடிக்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கையும் வெளியிட்டது. அமைச்சர் senthil balaji அமைச்சராக பொறுப்பு வகிக்கும் tasmac தலைமை அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளில் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட இடங்களில் கடந்த மார்ச் 6, 7, 8 ஆகிய தேதிகளில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையும் நடத்தியது. இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. இதையடுத்து அமலாக்கத்துறை தரப்பில் இருந்து பரபரப்பு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டது. அதில் டாஸ்மாக்கில் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் முறைகேடு நடந்திருப்பதாக அதிர்ச்சி தகவல் தெரிவித்தது. மதுபானம் கொள்முதல் மூலம் தனியார் நிறுவனங்கள் முறைகேடுகள், உரிய ஆவணங்கள் இல்லாத நிறுவனங்களுக்கு டெண்டர் ஒப்பந்தங்கள், பார் உரிமை டெண்டர்களை ஒதுக்கியதில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் குறிப்பாக மதுபானங்களை ஒரு பாட்டிலுக்கு ரூபாய் 10 முதல் ரூபாய் 30 வரை அதிக விலை வைத்து விற்பனை செய்ததற்கான ஆதாரங்கள், அது மட்டுமில்லாமல் tasmac அதிகாரிகளுடைய உறவினர்களுக்கு டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டதும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்திருந்தது. முறைகேட்டில் தொடர்புடையவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தரப்பில் போராட்டங்களும் நடைபெற்றது. இந்நிலையில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கைக்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் tasmac நிறுவனம் சார்பில் மனு தாக்கலும் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் மாநில அரசினுடைய அனுமதியின்றி tasmac விவகாரம் தொடர்பாக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க தடை விதிக்க வேண்டும், விசாரணை என்ற பெயரில் tasmac அதிகாரிகள் ஊழியர்களையோ துன்புறுத்துவதை அனுமதிக்க கூடாது என்றும், மேலும் அப்படி கடந்த 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை நடைபெற்ற அமலாக்கத்துறையின் சோதனையும் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதையும் சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு விரைவில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது. அது மட்டுமல்லாமல் அந்த துறை அமைச்சர் senthil balaji இரவோடு இரவாக டெல்லி சென்ற வந்து கையோடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.